அக்டோபர் 1ஆம் தேதி ஹமாஸ் வர்சஸ் இஸ்ரேல்னு இருக்கிற வரைக்கும் தான் பெரிய பிரச்சனையா மாறாம இருக்கும். இதுல ஈரான் எப்படியாவது உள்ள கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இஸ்ரேல் விரும்புது.
இப்போவும் ஈரான் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் ஈரானோட அரசாங்கம் வரல, அது ஆமாம் IRGC தான் வந்திருக்குன்றதை நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும்.
IRGC.
நீங்கள் ஆரம்பத்திலே கவனிச்சிருப்பீங்க, இஸ்ரேல் மட்டும்தான் கத்திக்கிட்டே இருக்கு, இதுக்கு சரியான பதிலடி கொடுப்போம், ஆச்சா போச்சா அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்குது. 200 மிசைல் அடிச்சிருக்கு. இஸ்ரேல் என்ன சொல்லுது, இன்டர்செப்டார் வச்சு நாங்கள் அதை காலி பண்ணிட்டோம், நடுவில் வான்வெளியிலேயே அதை அழிச்சிட்டோம் அப்படி இப்படின்னா சொல்லிட்டு இருக்காங்க.
இப்போ 200 மிசைல் வந்ததுல என்ன ரிசல்ட்? அந்த அளவுக்கு பெரிய பாதிப்புலாம் இஸ்ரேலுக்கு
மொசாத் ஹெட் குவார்ட்டர்ஸ் காலி ஆயிடுச்சு. ஹெட் குவார்ட்டர்ஸ் தான் ஆளுங்க செத்துட்டாங்களா அப்படின்னா ஆளுங்க செத்தாங்களா இல்லையான்றது முக்கியம் இல்லை. அங்கே அவங்க வச்சிருந்த நெட்ஒர்க்கு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், டேட்டா பேஸு அது ஃபுல்லாக போச்சு இல்லை.
இப்போ இந்த தாக்குதல் சொல்கின்ற செய்தி என்ன?
இவங்க நிப்பாட்ட மாட்டாங்க. இவன் இஸ்ரேல் முதல் வேலையாக இது மாதிரி அவன் மேலே தாக்குதல் நடத்தியிருக்கான் பாரு அப்படின்னு நேராக ஐநா சபையில் பிரச்சனையை கொண்டு போயிருந்தான்னு வச்சுக்கிங்க. எதிர் தாக்குதல்லாம் எதுவுமே பண்ணாமல் நேராக பிரச்சனையை ஐநா சபைக்கு கொண்டு போயிருந்தாங்கன்னா மொத்தமாக ஹமாஸ் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கும். இது எப்போ முடியும்? ஒன்று நெத்தன்யாகு சாகணும், இல்லை அவங்க பாராளுமன்றத்துலேருந்து நெத்தன்யாகுவை தூக்கணும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நடந்தால் மட்டும்தான் இந்த போர் முடிவுக்கு வரும். இல்லாதவரை பாலஸ்தீனத்தில் உள்ள அப்பாவி மக்கள் தொடர்ந்து கொல்லப்படுவது நடந்துக்கிட்டே தான் இருக்கு.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் krishnavel அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம். வணக்கம் சுபாஷ்.
இந்த இஸ்ரேல் ஹமாஸ் அந்த மோதல் குறித்து கடந்த வருடம் அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி நம்ம அதை பேச தொடங்கினோம். இப்போது அக்டோபர் 2ஆம் தேதி அதே தலைப்பின் கீழே பேச வேண்டியதாக இருக்குது. இப்போது ஹமாஸ் வெர்சஸ் இஸ்ரேல் இருந்தது. இப்போ ஒரு மாதமாக இஸ்ரேல் வெர்சஸ் ஹிஸ்புல்லான்னு இருந்தது. லெபனானில் அவர்கள் நடத்திய தாக்குதல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். இப்போ நேற்றைய தினத்தில், அதாவது அக்டோபர் 1ஆம் தேதி 11:45க்குள்ளாக ஈரான் வந்து இஸ்ரேல் மேலே ஒரு வான்வழி தாக்குதல் ஏவுகணைகளை விட்டு தாக்கியிருக்கிறாங்க. இப்போ இதை எப்படி பார்க்குறீங்க? இந்த செய்தி சொல்ல வர்றது என்ன? இப்போ நம்ம ரெண்டு பேர் வந்து இது தொடர்பாக பேசிகிட்டு இருக்கும் போதெல்லாம் எல்லா நேர்காணலுமே ஒரு விஷயத்த நம்ம பேசியிருப்போம். இது வந்து ஹமாஸ் வர்சஸ் இஸ்ரேல்னு இருக்கிற வரைக்கும் தான் பெரிய பிரச்சனையாக மாறாமல் இருக்கும். இதில் ஈரான் எப்படியாவது உள்ளே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இஸ்ரேல் விரும்புது அப்படின்ற விஷயத்த நம்ம பேசிகிட்டு இருந்தோம். ஈரான் உள்ளே வந்தால் இது வந்து ஒரு கேங் வாரா மாறும், உலகப் போரை நோக்கி போவோம் அப்படின்ற விஷயத்த பேசியிருந்தோம். இன்றைய தினத்தில் அது நடந்திருக்கு. எப்படி பார்க்குறீங்க இது?
இப்போவும் ஈரான் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் ஈரானோட அரசாங்கம் வரல, அது ஆமாம் IRGC தான் வந்திருக்குன்றதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
IRGC.
ஏன்னா இந்த போரை வந்து ஆர்கஸ்ட்ரேஷன் பண்ண நபர் யாருன்னு தெரியல.
போரை இது வந்து ஒரு ஆர்கஸ்ட்ரேட்டட் அட்டாக். எப்போவுமே மிலிட்டன்ட் அட்டாக் அப்படின்னு சொல்லக்கூடிய போராளிகளின் அட்டாக்ன்றது எப்படி இருக்குன்னா ஸ்பொராடிக்கலாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸ்பொராடிக்கலானா அப்படி தூவி விட்ட மாதிரி இங்கே ஒன்று அங்கே ஒன்று எங்கேயாவது ஒன்று அப்படி இருக்கும். ஒரு கான்சன்ட்ரேட்டடாக ஒரு பிளான்டு அட்டாக்காக இருக்காது. இது வந்து ஆரம்பத்துலேருந்து அவங்க ரொம்ப தெளிவாக பண்ணியிருக்காங்க. என்னென்னா, நான் முதல்ல அடிப்பேன், நான் கொஞ்சம் ஓஞ்சி போகிற நேரத்துக்கு நீ அந்த பக்கம் வா, அப்படி வரும்போதே இவன் இந்த பக்கம் வேற எவனும் உள்ள இவனுக்கு ஹெல்ப் பண்ண வராமல் இன்னொருத்தனும் வா அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்கஸ்ட்ரேட்டட் அட்டாக். அதாவது முதல்ல ஹமாஸ் வந்து ஆகஸ்ட் 7ஆம் தேதி சுமார் 5000 ஏவுகணைகள், உலக வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்குன்னு சொல்லலாம். ஒரே நாளில் 5000 ஏவுகணைகளை அடித்து ரெண்டாவது நாள் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 2000 ஏவுகணைகள் அப்படின்னு போட்டு அடி வெளுத்த உடனே இஸ்ரேல் வந்து மிரண்டுருச்சு. உண்மையில் மிரண்டுருச்சுன்னு தான் சொல்லணும். எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பாருங்க, நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, ஃபோன் பேசினா எப்பவுமே யார்ட்டையாவது சத்தமாக கோச்சு கோவமாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. இந்த கோவமாக கத்துறவன் பூரா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்செக்யூராக ஃபீல் பண்ணுறவன். இன்செக்யூராக ஃபீல் பண்ணுவான். யார்கிட்ட கத்திக்கிட்டு இருப்பான்? ஒரு பிளம்பர்கிட்ட, ஒரு வீட்டு வேலை பார்க்குற அம்மாட்ட, ஃபேன் துடைக்க வந்த பையன்கிட்ட, இவன்கிட்ட கத்திட்டு இருப்பாங்க. ஏன்னா அவனுக்கு இன்செக்யூராக ஃபீல் பண்ணுறது, அவனுக்கு வந்து அவனுக்கு சண்டை போட ஆளே இருந்திருக்காது, இல்லை சண்டை போடுறதுக்கு எந்த வாய்ப்பும் இருந்திருக்காது. அப்படி இன்செக்யூராக இருக்கிறவன் தான் ஓவராக பேசுவான். நீங்கள் ஆரம்பத்துலேயே கவனிச்சிருப்பீங்க, இஸ்ரேல் மட்டும்தான் கத்திக்கிட்டே இருக்குது.
israel வந்து இன்செக்யூரா ஃபீல் பண்ணுது.
அதனால தான் கத்திக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் தப்பு செஞ்சிட்டீங்க, you made a wrong decision, இதுக்கு சரியான பதிலடி கொடுப்போம், ஆச்சா போச்சா அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்குது. We are at war, அவ்வளோதான். சண்டைக்கு நடுவில் நடுவில் டயலாக் என்ன வேண்டி கிடக்கு. நீ ஒரு பக்கம் ஆக்ஷன் எடு, அவன் ஒரு பக்கம் ஆக்ஷன் எடுக்க போகிறான். இதில் லெபனான் மீது அவங்களுக்கு என்ன பயம்னா, கோபம் வந்துருச்சு அப்படின்னா, வெறுமனா தாக்குதல் மூலமாக சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினச்சான் யார்? இஸ்ரேல். ஆனால் அவன் என்ன பண்ணிட்டான், கோலன் ஹைட்ஸ்ன்ற இஸ்ரேலோட பகுதியவே கண்ட்ரோல் அவன் கேப்சர் பண்ணிட்டான். அதுவும் தரை வழியாக வர்ற படை ஒரு மேடான பகுதியில் இருக்க படையை வந்து ஒரு படை தளத்தை வந்து கைப்பற்றுறதுன்றது ரொம்ப கடினமான விஷயம். ஏன்னா மேலே இருக்கிறவனுக்கு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து ஈஸி, கீழே இருக்கிறவனுக்கு மேலே இருக்கிறவனை பார்க்கறது கஷ்டம். நீ இப்படி ஒரு பாறை இருக்குது, பாறைக்கு பின்னாடி ஒழிஞ்சிருப்ப, மேலேருந்து பார்த்தா தெரியும்ல. ஸோ இப்படி கோலன் ஹைட்ஸை இழந்தது வந்து இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய அடின்னு ஒன்று பார்க்கலாம். அந்த ரேஞ்சில் தான் என்ன பண்ணாங்கன்னா, அந்த வெறியில் மொத்தமாக காசாவை தரமட்டமாக்கிட்டாங்க. காசாவில் குடியிருக்கக்கூடிய பில்டிங்கிறது எதுவுமே கிடையாதுன்ற அளவுக்கு மொத்தமாக தரமட்டமாக்கியாச்சு.
இப்போ பள்ளிகள் கிடையாது, எதுவுமே கிடையாது. நாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த ஒரு வருஷம் என்னாச்சு பாருங்கள், அந்த பிள்ளைங்க அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளோட படிப்பு கிடிப்பு எல்லாமே நாசமாக போச்சு. சாப்பாட்டுக்கும் வழி கிடையாது. ஐநா சபையிலேருந்து கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய உணவுகளையும் கொண்டு போய் சேர விட மாட்றாங்க. இவ்வளோ கூத்தடிச்சிட்டு இருக்கிறதோட சேர்த்து என்ன பண்ணாங்க, லெபனானோட இது ஹெஸ்புல்லாவோட லீடர் ஒருத்தரை முன்னாடியே ட்ரை பண்ணாங்க, முடியல. அப்புறம் ஹமாஸோட லீடர் ஒருத்தரை போட்டாங்க. அப்புறம் திருப்பி என்ன பண்ணாங்க, ஹமாஸோட இன்னொரு லீடரை ஈரானில் வச்சு போட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, சிரியாவில் போய் ஈரானோட தூதரகத்தை தகர்க்கிறாங்க. இதெல்லாம் செய்யும்போது மேற்கத்திய நாடுகள்லாம் சும்மா வாய் மூடிட்டு கம்முன்னு இருக்காங்க. இப்போது ஈரான் அப்போ அன்றைக்கே சொல்லிட்டாங்க, நாங்கள் இதுக்கு வந்து தக்க பதிலடி கொடுப்போம், விடமாட்டோம் அப்படின்னு. ஆனால் போன வாரத்தில் என்ன பண்ணாங்க, மறுபடியும் ஒரு பெரிய படையெடுப்பு நான் நடத்துகிறேன்னு, லெபனான் மீது நடத்துகிறேன்னு சொல்லி, அப்பவும் கோலன் ஹைட்ஸை மீட்க முடியல. அங்கேயும் போய் எல்லைப்புறங்களில் ஃபுல்லாக தாக்குதல் நடத்தி, அதில் வேறு ப்ளூ லைன் ஒரு லைன் சொல்லுவாங்க, அதாவது ஐநா சபையால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இடம், அதை தாண்டி நீ வரக்கூடாது நானும் வரக்கூடாதுன்ற மாதிரி ஒரு கோடு, அதுதான் ப்ளூ லைன். அந்த ப்ளூ லைனையும் தாண்டி போய் தாக்குதல் நடத்தி அதில் தான் ஹெஸ்புல்லாவோட ஒரு தலைவரை கொன்னுட்டாங்க. இதுக்கு கண்டிப்பாக நீ பதில் சொல்லி தான் ஆகணும்னு ஈரான் அப்போவே அறிக்கை விட்டாங்க. விட்ட உடனே நான் நேற்று வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரே நேரத்தில் 200 மிசைல் 3 இடத்த டார்கெட் பண்ணி அடிச்சிருக்காங்க. மொசாதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் ஒன்று, இன்னொன்று நெவாட்டிம் அப்படின்னு ஒரு பேஸு, அப்புறம் இன்னொரு பேஸ் ஒன்று டெல் அவிவ் பக்கத்துலேயே. எல்லாமே டெல் அவிவ் பக்கத்துலேயே உள்ள இடங்கள் தான். இது வந்து நம்ம ஏற்கனவே போன வருஷம் பேசும்போதே நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம், அவங்க வந்து ஒரு புது மிசைல் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த மிசைல் வந்து 1450 கிலோமீட்டர் தூரம் போகக்கூடியது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் டெல் அவிவுக்கும் உள்ள தூரமே வெறும் 1200 கிலோமீட்டர் தான். அதை டெஸ்ட் பண்ணி அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு காமிச்சிருக்க ரீசன் என்னென்னா, நான் உன் ஏரியாவுக்கே வர வேணாம், என் வீட்டிலேருந்தே உன்னை அடிக்க முடியும் அப்படின்னு காட்டுறதுக்கு தான் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ அன்றைக்கி அதை செஞ்சே காமிச்சிருக்காங்க. ஒன்றும் இல்லை, 200 மிசைல் அடிச்சிருக்கு. இது வந்து இஸ்ரேல் என்ன சொல்லுது, இன்டர்செப்டார் வச்சு நாங்கள் அதை காலி பண்ணிட்டோம், நடுவில் வான்வெளியிலேயே அதை அழிச்சிட்டோம் அப்படி இப்படின்னா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நாய்களுக்கு வரதே தெரியாது, அது இப்படி பாம்பு மிசைல்ஸ் வருதுன்னே தெரியாது. அந்த அங்கே இருக்க வீடியோஸ்லாம் பார்த்தாலே தெரியுது, மக்கள்லாம் கதறி அடிச்சு ஓடுறாங்க. அப்போ முதல்ல தெரிஞ்சிருந்தால் மக்கள் ஏன் அங்கே நிற்க போகிறாங்க? முதல்ல அந்த அயன் டோம் வந்து அக்டோபர் மாதமே, போன வருஷம் அக்டோபர் மாதமே பேரிச்சம்பழத்துக்கு போட்டாங்க.
இல்லை, அயன் டோம் அலாரம் சவுண்டு கொடுத்துருக்கோம்ல.
பழைய இரும்பு இனிமேல் அது வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி. இஸ்ரேலுக்கு இன்னும் அது ஒரு பெரிய கடுப்பு.
இப்போ 200 மிசைல் வந்ததுல என்ன ரிசல்ட்? அந்த அளவுக்கு பெரிய பாதிப்புலாம் இஸ்ரேலுக்கு ஏற்படும்.
மொசாத் ஹெட் குவார்ட்டர்ஸ் காலி ஆயிடுச்சு.
மொசாத் ஹெட் குவார்ட்டர்ஸ் காலி. ஹெட் குவார்ட்டர்ஸ்னால் ஆளுங்க செத்துட்டாங்களா அப்படின்னா ஆளுங்க செத்தாங்களா இல்லையான்றது முக்கியம் இல்லை. அங்கே அவங்க வச்சிருந்த நெட்ஒர்க்கு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், டேட்டா பேஸு அது ஃபுல்லாக போச்சு இல்லை. இப்போ அதெல்லாம் அதுக்கு அதோட பேக்கப் எங்கேருந்து எடுப்பாங்க? ஏன்னா இதெல்லாம் ஹைடெக் இன்ஃபர்மேஷன் அப்படின்றதுனால, ஹைலி கிளாசிஃபைடு அப்படின்றதுனால முக்கால்வாசி இன்ஃபர்மேஷன் ரிடாக்டட் படிப்பாங்க. ரிடாக்ட்னா அந்த ஃபைல் இருக்கும், நீங்கள் ஓப்பன் பண்ணாலும் அதில் ஒன்றும் படிக்க முடியாது. அதுக்கு உண்டான அத்தாரிட்டி இருக்கிறவங்க மட்டும்தான் பார்க்க முடியுன்ற மாதிரி இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஃபைல்ஸ் எல்லாத்தையும் க்ளவுட்ல எல்லாம் ஸ்டோர் பண்ண முடியாது. ஸ்டோர் பண்ணால் ஹேக் பண்ணுவாங்க. இதெல்லாம் எந்த வித ஒயர் கனெக்ஷனும் இல்லாத ஒரு கம்ப்யூட்டரில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்துருப்பாங்க. ஒரு லேப்டாப் இருக்கும், அது வைஃபை கனெக்ஷன் கூட இல்லாத ஒரு கம்ப்யூட்டராக இருக்கும். கேபிள் கீபிள் எதுவும் அது கரண்ட்டுக்காக ஒரே ஒரு கேபிள் இருக்குமே தவிர அதை தாண்டி வேறு எந்த கேபிளும் இருக்காது. இதில் இன்னொரு காமெடி என்னென்னா, நீங்கள் கரண்ட் கேபிளில் யூஸ் பண்ணி கூட ஒரு சிஸ்டமை ஹேக் பண்ண முடியும். நம்ம நினச்சிட்டு இருக்கோம் இன்டர்நெட் கேபிள் இருந்தால் ஹேக் பண்ணிடலன்னு. அந்த சிஸ்டம் கூட ஏதாவது ஒரு வகையில் ஒரு ஒயரை கனெக்ட் பண்ணி வச்சுட்டு பண்ணிங்கனாலே அந்த ஒயர் வந்து எலக்ட்ரிசிட்டி வர்ற ஒயராக இருந்தால் கூட அதை வச்சு கூட ஹேக் பண்ண முடியும். புரியுதா? அதுதான் ஒரு நாள் ஒரு வேடிக்கையாக ஒருத்தன் போட்டு காமிச்சிருந்தாங்க. சைனாவில் இருந்து ஒருத்தன் வீட்டில், ஒருத்தன் அமெரிக்காவில் உட்காந்துக்கிட்டு அவங்க வீட்டு பெட்ரூம் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணி காமிச்சான்.
ம்.
சிஸ்டமை ஹேக் பண்ணி இந்த சிஸ்டம் மூலமாக அங்கே இருக்க சுவிட்ச் போர்டை ஹேக் பண்ணி சுவிட்ச் போர்டிலேருந்து அவன் லைட் ஆஃப் பண்ணி காமிச்சான். அந்த அளவுக்கு ஹேக் பண்ணுறதுலாம் இப்போ வந்துருச்சு. அப்போ இதை இப்படி தனிப்பட்ட கம்ப்யூட்டராகவே வச்சுருந்துருப்பாங்க. எதுலேயுமே கனெக்டடாக இல்லாத கம்ப்யூட்டராக இருக்கும். மேபி வெறும் பேட்டரியில் ஓடுற கம்ப்யூட்டராக கூட இருந்திருக்கும். ஒயரை கனெக்ட் பண்ணால் தானே சிக்கல் அப்படின்னு சொல்லி பேட்டரியில் கூட வச்சுருந்துருப்பாங்க. அப்போ அதில் இருந்த டேட்டா பூரா போச்சு.
ம்.
கேட்டால் மொசாத் வந்து உலகத்துலேயே மிகப்பெரிய ஸ்ட்ராங்கான உளவுத்துறைன்னு சொல்கிறாங்க. நம்ம முதல்ல கேட்டதும் அதான் கேட்டோம், 5000 ராக்கெட் போடும்போது என்னடா பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னு. இப்போ உங்கள் ஹெட் குவார்ட்டர்ஸ் மேலேயே தாக்குதல் நடத்திருக்கான், அது கூட உங்களுக்கு தெரியாமல் என்ன பண்ணிகிட்டு இருந்தீங்க?
ம்.
வேற இடத்துக்கு தாக்குதல் போச்சு அப்படின்றது கூட பரவாயில்ல, இது என்னையே தாக்க வருது.
இன்னுமே கவனமா இருக்க வேண்டிய நேரம்ல. சுத்தி வந்து பகை இருக்குது. லெபனான்ல தாக்குதல் நடத்தியிருக்கோம். தன்னுடைய தேசத்தை வந்து இன்னும் கூர்மையா கண்காணிச்சிருப்பாங்களா? அதையும் மீறி வருதுன்னா இவர்கள் வந்து பெரும் கரெக்டான திட்டத்தோடு இவங்க போயிருக்காங்கன்னு எடுத்துக்கலாமா, இல்லை அவங்க கோட்டை விட்டாங்கன்னு எடுத்துக்கலாம்?
அவங்க கோட்டை விட்டாங்கன்னுலாம் சொல்கிறதுக்கு அங்கே வேலையே கிடையாது. அவங்க தத்திங்க, அவனுக்கு ஒன்றும் பெரிய அறிவாளிலாம் கிடையாது, ரொம்ப தத்தி.
ம்.
மொசாத் எங்கெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணிச்சோ அந்த ஆப்ரேஷன் பண்ண எல்லா இடத்துலையும் சிக்கியிருக்காங்க.
ம்.
ஒரு இடத்துல கூட சிக்காத இடமே கிடையாது. ஒன்று ஒரு 2 நாள் முன்னாடி சிக்கியிருப்பாங்க, இல்லை 2 நாள் அப்புறமா சிக்குவாங்க. மற்றபடி அவனுக்கு சிக்காத இடமே கிடையாது. இங்கே வந்து இது வந்து உலகம் முழுவதும் சும்மா கட்டியமைக்கப்பட்ட ஒரு பிம்பம் அது. யூதர்கள்லாம் பிறப்பிலேயே அறிவாளிகள், புடலங்கா, அவனை ஜெயிக்கவே முடியாது, அவனோட புத்திசாலித்தனத்துக்கு ஈக்குவலாக யாருமே கிடையாது.
ம்.
இதை பூரா இந்தியாவில் சொல்கிறது யார்? பார்ப்பனர்கள்.
நம்ம திரும்ப பார்ப்பனர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ அந்த தாக்குதலுக்கு பிறகு வருகிற செய்திகள்லாம் நம்ம பாரு செய்திகள்னு சொல்ல முடியாது. இப்போ நான் அந்த கிறிஸ்டியானிட்டி ரிலேட்டடாக அந்த சர்க்கிள் இருக்கிறதுனால இப்போ வந்து என்ன பிரச்சாரம்னா, இந்த கேள்வி நான் மறுபடியும் முன்னாடியே நம்ம நிறைய பேசியிருக்கோம். இஸ்ரேலுக்காக ஜெபம் செய்வோம், கர்த்தருடைய தேசத்துல வந்து இது மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்ற விஷயத்த
அதான் இது வந்து கிறிஸ்தவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு இன்னொரு முட்டாள்தனம். அது யூதர்களை பொறுத்தவரை ரொம்ப சிம்பிள். என்னென்னா, கிறிஸ்டியன்ஸு முஸ்லீம்ஸு ரெண்டு பேருமே ஆகாது. முதல்ல முஸ்லீமை காலி பண்ணு, அதுக்கப்புறம் கிறிஸ்டியனை காலி பண்ணிக்கலாம். அவனை பொறுத்தவரை மொத்தம் அந்த மத்திய கிழக்கு நாடுகள் இருக்குல்ல, அது ஃபுல்லாகவே சேர்த்து இஸ்ரேலாக மாற்றணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட ஐடியா. இவங்க முட்டாள்தனமாக என்ன நினச்சிட்டு இருக்காங்க, அது யூதர்கள் ஜெருசலேம் யூதர்களின் மண் நிலம், அதுக்கு கடவுள் வாக்குத்தத்தம் செய்து கொடுக்கப்பட்ட தேசம், அது நமக்கும் அதுதான் புனித தேசம் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்படின்றப்போ நம்ம வந்து யூதர்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும். அந்த மண் யாருக்கெல்லாம் புனிதமானது அப்படின்னு பார்த்தோம்னா, யூதர்களுக்கும் புனிதமான மண் தான், கிறிஸ்தவர்களுக்கும் புனிதமான மண் தான், இஸ்லாமியர்களுக்கும் புனிதமான மண் தான். இதை வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் சிட்டியாக அனௌன்ஸ் பண்ணணும்னு சொல்லி தான் சுதந்திரத்தப்போ சொன்னாங்க. இவங்க அதெல்லாம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் எங்களுக்கு சொந்தம்னு எடுத்து வச்சுக்கிட்டாங்க. அங்கே உள்ளேயோ ஒரே இடத்துல 3 வழிபாட்டு இடங்களும் இருக்குது ஜெருசலேமில். கிறிஸ்தவர்களுக்கான ஒரு சர்ச் ஒன்று இருக்குது, இஸ்லாமியர்களுக்கான ஒரு மசூதியும் இருக்குது, யூதர்களின் அந்த பழைய கோயில் இடிஞ்சதில் ஒரே ஒரு செவுரு மட்டும் இருக்குது. இப்போ இது புரியாமலேயே நிறைய கிறிஸ்தவர்கள் பேசிகிட்டு இருக்கிறது, நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்பதால் யூதர்களை தான் ஆதரிப்போம். முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கங்க கிறிஸ்தவர்களே, கிறிஸ்தவர்களில் நீங்கள் உங்கள் வழிகாட்டியாக நம்பக்கூடிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க தான் யூதர்கள். சரியா? இயேசு கிறிஸ்துவை ஈசா நபி என்று ஏற்றுக்கொண்டவர்கள் தான் இஸ்லாமியர்கள். புரியுதா? அது மட்டும் இல்லை, இறுதி நாளில் தீர்ப்பு சொல்ல வரப்போறவர் மறுபடியும் ஈசா நபி தான் வரப்போறாருன்னு சொல்றவங்க தான் முஸ்லிம்ஸ். மறுபடியும் முகமது நபி வருவாருன்னு கூட சொல்லலை, அவங்க ஈசா நபி தான் மறுபடியும் வருவாருன்னு சொல்றாங்க. இவன் என்ன சொல்லிட்டு இருக்கிறான்? யாரு
இன்னும் வரவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கான்.
வரவே இல்லைன்னு சொன்னா பரவாயில்ல, அவன் லூசிஃபர் என்ற சாத்தான் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. லூசிஃபர் என்ற சாத்தான் வருவான், சாத்தான் வந்து எங்களுக்கு எல்லாத்தையும் கொடுப்பான், உலகத்தையே எங்கள் கையில் கொடுத்துருவான் அப்படின்னு. இதில் இந்த மத நம்பிக்கை இல்லாத வரக்கூடிய முட்டாள்தனம் என்ன தெரியுமா? சரி சரி வரட்டும், சீக்கிரம் ஜெயிக்கட்டும் இஸ்ரேல் அப்படின்றாங்க. ஒரு நண்பர்கிட்ட நான் கேட்குறேன், அவர் எந்த மதம்னு நான் சொல்ல விரும்பலை. இந்த 3 மதங்கள்ல ஏதோ ஒரு மதம்னு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக யூத மதமாக இருக்க முடியாது, ஏன்னா தமிழ்நாட்டில் யூதர்கள் கிடையாது. கிறிஸ்தவ இஸ்லாமிய 2 மதத்தில் ஏதோ ஒருத்தர்னு வச்சுக்கோங்க. அவர் சொன்ன செய்தியை கேட்டு எனக்கு சிரிப்பு தான் வந்தது. வாப்பா ஜெயிக்கட்டுங்க, இஸ்ரேல் ஜெயிச்சா இப்போ நல்லது தாங்க. ஏன் நல்லதுங்க? ஜெயிச்சாருன்னா சாத்தானோட ஆட்சி வந்துடும்.
சாத்தானோட ஆட்சி வந்தால்
இரண்டாம் வருகை சீக்கிரமா இருக்கும்.
75 வருஷம் தாங்க இஸ்ரேல் அதுக்கப்புறம் இருக்க முடியும். அதுக்கப்புறம் இறுதி தீர்ப்பு நாள் வந்துடும்.
நீ நல்லா இருக்கணுன்றத நான் எதிராக சாவணும் சீக்கிரமான்ற கேள்வி வருது.
மதம் ஒருவனை எத்தனை அளவுக்கு முட்டாள்தனமாக சிந்திக்க வைக்குது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்னு சொல்லலாம்.
இப்போ இந்த தாக்குதல் சொல்கின்ற செய்தி என்ன? இது வெறுமனே வந்து இப்போ இஸ்மாயில் ஹனியே, அதுக்கப்புறம் தொடர்ந்து நடந்த ஹிஸ்புல்லா தலைவர்கள் அவளுடைய கொலை, இதுக்கெல்லாம் பதிலடின்னு சொல்லிட்டு தான் அவங்க IRGCயே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
இப்போ இந்த தாக்குதல் இஸ்ரேலுக்கு ஏதாவது ஒரு முட்டுக்கட்டையை போடுமா, இல்லை ஹமாஸோடு எப்படி நடந்தார்களோ அதே தான் தொடருமா?
இவங்க நிப்பாட்ட மாட்டாங்க. இவன்
இஸ்ரேல் நிப்பாட்ட மாட்டாங்க.
ஆமாம், போர் தொடங்கிய நாள்லேருந்து நான் தான் சொல்லிட்டு இருக்கேன். இது வந்து புலிவால் பிடிச்ச கதை. வாலை விட்டிங்கன்னா புலி கடிச்சிடும், சரியா? அதுதான் இஸ்ரேல் பண்ணி பெரிய தவறு. இஸ்ரேல் முதல் வேலையாக இது மாதிரி அவன் மேலே தாக்குதல் நடத்தியிருக்கான் பாரு அப்படின்னு நேராக ஐநா சபையில் பிரச்சனையை கொண்டு போயிருந்தான்னு வச்சுக்கோங்க. எதிர் தாக்குதல்லாம் எதுவுமே பண்ணாமல் நேராக பிரச்சனையை ஐநா சபைக்கு கொண்டு போயிருந்தாங்கன்னா மொத்தமாக ஹமாஸ் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கும். யாருமே ஆக்ஷன் எதுவுமே எடுக்க முடியாதுன்ற மாதிரி ஆயிருக்கும். ஐநா சபையோட படைகளை கொண்டாந்து உள்ளே இறக்கியிருப்பாங்க. ஹெஸ்புல்லா யாருமே எதுவும் பண்ணியிருக்க முடியாது. இவன் மொன்னத்தனமாக என்ன பண்ணிட்டான், போய் அடிக்கிறேன் அடிக்கிறேன் அடிக்கிறேன்னு அடிக்க ஆரம்பித்தான். நான் போய் சொன்னேன், இது வந்து முடியாது. இது எப்போ முடியும்? ஒன்று நெத்தன்யாகு சாகணும், சரியா? இல்லை அவங்க
பாலஸ்தீனம் கொடுக்கப்படணும்.
பாராளுமன்றத்துலேருந்து நெத்தன்யாகுவை தூக்கணும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நடந்தால் மட்டும்தான். பாலஸ்தீனம்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நடந்தால் இந்த போர் முடிவுக்கு வரும். இல்லாதவரை பாலஸ்தீனத்தில் உள்ள அப்பாவி மக்கள் தொடர்ந்து கொல்லப்படுவது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இது இன்றைக்கி நேற்று நடக்கலை, 75 வருஷமாக நடக்குது. அது இப்போ இந்த கடந்த ஒரு வருஷமாக நம்ம நேருக்கு நேராக பார்க்குறோம். மற்ற எல்லாம் புக்கில் படித்தது, இதுவும் படித்தது தான், ஆனால் விஷுவலாக பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி உள்ள விஷுவல்ஸ் எல்லாம் நம்மகிட்ட கிடையாது. அப்போ ஈரான் வந்து முதல் முறையாக இந்த போரில் ஒரு பெரிய அளவில் ஒரு அதுக்கு முன்னாடி உதவிகள்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க, இல்லைன்னு சொல்ல. இதில் இந்த தடவை செஞ்சுருக்கிறது வந்து ஒரு பெரிய ஸ்டெப்பு.
இப்போ ஈரான்ல இருக்கிற போராளி குழு வருதுன்னா அது ஈரான் அரசுக்கு தெரியாம இருக்காதுல்ல.
இல்லை, அங்கே போராளி குழுன்றது வந்து அரசாங்கத்தை எதிர்த்துலாம் கிடையாது, புரியுதுங்களா?
அது வந்து இப்போ நம்ம பாஜக RSS இருக்கிற மாதிரி ஒரு ஆயுதப்படை பிரிவு அது மாதிரி வச்சு
அந்த மாதிரி குரூப் அப்படி நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஆயுதப்படை பிரிவு பாஜகவும் RSS மாதிரி. அப்போ இப்போ ஒருத்தன் வந்துடுவான் பாருங்க, ஏன் அவங்க ஊரில் வச்சுருந்தா சரி, நம்ம ஊரில் வச்சுருந்தா இது வர டே அவங்க RSSல இருந்துட்டு நீ பாகிஸ்தானில் போய் சண்டை போட்ட, பங்களாதேஷில் போய் சண்டை போட்டேன்னு பண்ணால் பரவாயில்ல.
நீ நம்ம ஆளுங்களே தான்டா சாவடிக்கிற.
நீ உள்ளூரில் இருக்க பாயை பிடிச்சி அடிச்சிட்டு இருக்கிறியே.
உள்ளூரில் இருக்க பாயத்தை பிடிச்சி அடிச்சிட்டு இருக்கிற. உன் பாயை மட்டும் அடித்தா பரவாயில்ல, பக்கத்தில் இருக்க ஆறுமுசாமியும் சேர்த்து தான் போட்டு அடிக்கிற. அதுதான் இங்கே பிரச்சனை. ஆர்எஸ்எஸ் வந்து அதே மாதிரி ஒரு ரவுடி கும்பலாக இருந்தாலும் உன்னுடைய தாக்குதல்லாம் உள்நாட்டு தாக்குதலாக தான் இருக்குது. இல்லைன்னா முன்னத்தனமாக கேட்குறது எனக்கு ஆப்கானிஸ்தான்.
உள்நாட்டில் இருக்கிற சொந்த நாட்டு மக்களையே
ஆமாம், அங்கே ஐஆர்ஜிசியில் இருக்கான், ஈரானில் இருக்க பாயமாக போட்டு அடிக்கிறான். அவன் போய் இஸ்ரேலில் இருக்கிறவனை தான் போட்டு அடிக்கிறான். இல்லை இஸ்ரேல் யார் அடிக்கிறானோ அவனுக்கு ஹெல்ப்பாக போய் நிற்கிறான். இப்போ கூட 2 நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தோம், காஷ்மீரில் வந்து ஷியா இஸ்லாமிய பிரிவினர் வந்து ஒரு பெரிய போராட்டம்லாம் நடத்துனாங்க. இது தொடர்ந்து பேச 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 எல்லார் மத்தியிலும் ஒரு வரவேற்பு வந்து இதுக்கு ஒரு பெரிய உலக அளவில் ஒரு எழுச்சி வந்தால் நல்லது. 2 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு பாடகி ஒருத்தங்க, நம்ம இந்தியாவை சேர்ந்த பாடகி தான், பழங்குடி இனத்தை சேர்ந்தவர், அவருக்கு வந்து ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க மியூசிக்கில். அந்த அவார்டை வாங்க மாட்டேன்ட்டாங்க. ஜெசிண்டா கர்கட்டான்னு பேர். அவங்க வந்து ஒரு கவிதை எழுதக்கூடியவங்க. கவிதை எழுதி அமெரிக்காவில் தான் கவிதை வாசிச்சிருக்காங்க. யூஎஸ் எய்டு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அமைப்பில் இருந்து அவார்டு கொடுத்துருக்காங்க. எனக்கு வேணாம் அப்படின்ட்டாங்க. ஏங்க அப்படின்னு, இஸ்ரேல் இப்படி பாலஸ்தீன மக்களை போட்டு பாடாப்படுத்துது, நீங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்காமல் காசு வேற கொடுத்து ஹெல்ப் பண்ணுறீங்க, அந்த கரத்தோடு கொடுக்கும் பரிசு எனக்கு வேண்டாம் அப்படின்னு இருக்காங்க. ஒடுக்கப்பட்டவருக்கு தான் ஒடுக்கப்படுபவர்களின் வலி தெரியும். அவங்க ஒரு பழங்குடி இனத்தை சேர்ந்தவர், ஒரு கவிஞர். அமெரிக்காவில் பாட்டு பாடுற அளவுக்கு அந்த கவிதையை வாசிக்கும் அளவுக்கு அவங்களுக்கு ஒரு இது கிடைச்சிருக்கு. அந்த ஒரு கொடுத்த அவார்டை வேணாம்னு சொல்கிறாங்க அப்படின்றப்போ ஒரு அமெரிக்க பப்ளிக் ஃபங்க்ஷனில் வந்து அது பெரிய ஒரு பரபரப்பு கிளப்பும். இதெல்லாம் பரபரப்புக்காக செய்கிறாங்கன்னா பரபரப்புக்காக தான் செய்கிறாங்க, தன்னோட பரபரப்புக்காக இல்லை, இன்னொரு பிரச்சனைக்கோட பரபரப்புக்காக
ஒரு பிரச்சனையா உலகத்துக்கு அட்ரஸ் பண்றாங்க.
அட்ரஸ் பண்ணுறாங்க. இப்போ பாருங்க, நம்ம இந்தியாவிலேருந்து ஒரு கவிஞர் வந்து வேணாம்னு சொன்னாங்க அப்படின்ற ஒரு செய்தி வந்து எப்படி ஆகும், பரவும். இந்தியாவிலேருந்து வந்தாங்க, நம்ம அவார்டு கொடுத்தோம், வேணான்ட்டாங்க. அப்போ அந்த பொண்ணு சொன்னது சரிதானே, நீங்கள்லாம் என்னையா ஆட்சி நடத்துறீங்க அப்படின்னு அமெரிக்க மக்கள் கேள்வி கேட்பாங்க. ஸோ இது போல நாம் வந்து இங்கேருந்து பாலஸ்தீன மக்களுக்காக ஏண்டுக்கிட்டு போய் ஆயுதத்தை தூக்கி சண்டை போடலாம் முடியாது. நமக்கு ஆயுதத்தை தூக்க கூட முடியாதுன்னு வச்சுப்போம். ஆனால் அட்லீஸ்ட் நம்மளுடைய குரலை வந்து அவர்களுக்காக ஒலிப்பதில் நாம் கொஞ்சமும் சோர்வடையக்கூடாது. அது ஏன்னா நம்ம நடுவில் இதை பற்றி பேசுறது இல்லை. ஏன்னா நிறைய கமெண்ட் என்ன போட ஆரம்பிச்சாங்கன்னா, ஓ நீ இப்படி போட்டேன்னா நிறைய பேர் பார்ப்பாங்க, உனக்கு நிறைய காசு வரும். டேய், எனக்கு நிறைய காசு வரணும்னா நான் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக பேச வேண்டியதில்லை, இஸ்ரேலுக்கு ஆதரவாக பேசினா எனக்கு இன்னும் நிறைய காசு வரும்.
இஸ்ரேலுக்கு ஆதரவு டாலர் டாலரா தருவாங்க.
பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக பேசுகிறத விட இஸ்ரேலுக்கு ஆதரவாக பேசியிருந்தா இன்னும் நிறைய காசு வரும். இதோட வியூஸை இன்னும் ஜாஸ்தியாக போகும். இன்னும் நான் சொம்படிக்கலாம் வேண்டாம். இஸ்ரேல்காரெல்லாம் யார் தெரியுமா? பிறக்கும் போதே எவ்வளோ பெரிய அறிவாளி தெரியுமா? அவன் பிறக்கும் போதே E = mc² ஃபார்முலாலாம் அவன் அப்படியே ஸ்லேட்டு குச்சி கையில் கொடுத்தா போதும், ஒரு வயசு குழந்தைய எழுதிரும், அந்தளவுக்கு அவங்களாம் அறிவாளி அப்படின்னு நம்ம பேசிகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கிங்க, இதோட நிறைய வியூஸ் போகும், நிறையவே காசு வருமே. நாம் நியாயத்தை பேசணும் அப்படின்றதுக்காக பேசுகிறோம். அது புரியாமல், அந்த நியாயம் புரியாத காரணத்தினால், யார் தரப்பு நியாயம் அப்படிங்கிறது புரியாத காரணத்தினால் இவர்கள் முட்டாள்தனமாக இப்படி உளரக்கூடிய மக்கள் இருக்காங்க. அந்த மக்களுக்கும் சேர்த்து தான், அந்த உளரக்கூடிய மக்களின் உரிமைக்காகவும் சேர்த்து தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம்.
இப்போ இந்த தாக்குதல் இன்னும் எதை நோக்கி போகும், எந்த திசையை நோக்கி போகும்? நம்ம ஏற்கனவே நம்ம ஏன் சொல்கிறோன்னா, ஒரு வருஷமாக நம்ம இதை பேசிட்டு தான் இருக்கோம். இப்போ நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி இது வந்து அரசியல் பேச்சுவார்த்தையை நோக்கி போக வாய்ப்பு மீண்டும் இருக்கிறதா, இல்லை இது தாக்குதல் நோக்கி தான் இன்னும் சில காலங்கள்?
தாக்குதல் நோக்கி தான் போகும். ஏன்னா அந்த பேச்சுவார்த்தைக்கு உறுதுணையாக இருந்த ஹானியாவை கொண்டுட்டாங்க. இப்போ அந்த இடத்துக்கு வேறு ஆள் இல்லை. இப்போ அந்த இடத்துக்கு ஆள் வந்தால் தான் திருப்பி பேச்சுவார்த்தையை தொடங்க முடியும்.
இல்லை, மற்றவர்கள் இப்போ கத்தார் சொல்கிற பேச்சை வந்து இஸ்ரேல் கேட்டால் தானே அவங்களும் வந்து மற்றவங்க கிட்ட பேச.
இஸ்ரேல் யார் சொல்கிற பேச்சுன்னு தான் கேட்குறது இல்லையா?
இப்போ பேச்சுவார்த்தை நோக்கி போக வாய்ப்பு இல்லை.
போக வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. இதே மாதிரி அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஜாக்சன் ஹிங்கிள் அப்படின்னு ஒரு பிரபலமான ஒரு இன்ஃப்ளூயன்சர் ஒருத்தர், ரிப்பப்ளிக்கன் பார்ட்டியில் ஒரு முக்கியமான நபர். அவர் இது எலெக்ஷனை சாக்கு வச்சுக்கிட்டு பைடனை போட்டு கிழிச்சு தொங்க விட்டுட்டு இருக்கிறார். அதுக்காக ட்ரம்ப் நல்லவர், அவர் வந்தால் கழட்டிடுவாருலாம் கிடையாது. அவர் ஒன்றும் கழட்ட போகிறது இல்லை. சரி, எல்லா புறமும் அமெரிக்காவுக்கு எதிர்ப்பு வலுத்து கொண்டு தான் வருகிறது. பார்ப்போம். ஏன்னா இது வந்து இந்த ஒரு சுற்று தாக்குதலோட ஈரான் முடிக்க போதா, இல்லை இப்போ வேறு சில தாக்குதல்கள் வரப்போதா? இதில் வந்து ஈரானை குறை சொல்கிறதுல எந்த அர்த்தமும் கிடையாது. ஏன்னா ஈரானுக்கு ஏகப்பட்ட நஷ்டங்கள். முதல்ல தூதரகத்தை காலி பண்ணாங்க. அப்புறம் உள்ள அவங்க நாட்டுக்கு வந்த ஒரு வெளிநாட்டு பிரமுகரை கொலை செஞ்சார்கள்.
இஸ்மாயில் அனி
அப்புறம் ஈரானின் எல்லைகளில் இஸ்ரேல் தாக்குதல் செய்தார்கள். இவ்வளவும் செஞ்சதுக்கப்புறம் இந்த ஒரே ஒரு தடவை தான் தாக்குதல் பண்ணியிருக்கு ஈரான். இப்போ இது கூட நீ பண்ணது தப்பு, இன்னொரு வாட்டி பண்ணான்னா நான் ஒரு அப்படின்னு அமெரிக்கா சொல்லுதுன்னா அது அதோட திமிர்த்தனத்தை தான் காட்டுதுன்னு சொல்லணும். அப்போ அப்படி அமெரிக்கா உள்ளே வந்தால் நாங்களும் உள்ளே வருவேன்னு அடுத்தால ரஷ்யா சொல்லுவார்.
ரஷ்யா வர
அது சொல்ல சொல்ல பிரச்சனைகள் எங்கே போகுதுன்னு தொடர்ந்து பார்க்கணும்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு வந்து ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.